எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் இன்னைக்கு பிளவுஸ் அளவெடுக்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வீடியோ போடுவேன். தேவைப்படுற வீடியோவை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, வீடியோ போடுறேன். முன்பகுதியில் நாம் இப்போ அளக்கிறோம், உள்பகுதியில் அளக்கிறோம். உள்பகுதியில் தையலோட சேர்த்து அளக்கும்போது இந்த ஹூக் பகுதியில் அளக்கிறோம். எண்டு வரைக்கும் இருக்கிற அளவு 11.1. இதில் 3/4 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 11.9 எடுக்கிறோம். அதாவது 12 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி குறைவாக இருக்கும். பின் அகலம் எடுக்கும்போது ப்ளவுஸில் உள்பகுதியிலேயே வச்சுக்கலாம். நம்ம முன்பகுதியில் அளக்கும்போது தையலுக்கான அளவையும் சேர்த்து எடுத்துக்கிறோம். தையலுக்கான அளவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா இதில் 1.3 இருக்குது. அதையும் நாம் எழுதிக்கிறோம். நம்ம தைக்கும்போது சைடில் 1.3 வர்ற மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். பின் பகுதியில் அளக்கும்போது இந்த கைக்குழியையும் இந்த கைக்குழியும் இப்படி கரெக்டாக இருக்கணும். இந்த கழுத்து பகுதியில் துணி சுருங்காமல் இருக்கணும். அந்த வடிவத்தையும் தெளிவாக அழகாக எடுத்து வச்சுக்கணும். துணி எங்கேயும் சுருக்கு இல்லாமல் கரெக்டாக இப்படி எடுத்து வச்சுக்கணும். இந்த கைக்குழி தையல்ல இருந்தே நாம் எடுத்துக்கிறோம். இதில் கழுத்தோட இந்த பகுதி வந்ததுக்கப்புறமா இதை இப்படி பிடிச்சி வச்சுட்டு இந்த பக்கம் எடுத்துக்கிறோம். 23.75. இந்த 23.75 நாம் பாதியாக டிவைட் பண்ணால் கிடைக்கிற அளவு 12 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி குறைவாக இருக்கும், ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்கும். 11.9 தான் வருது. சில ப்ளவுஸில் முன் அகலமும் பின் அகலமும் வேறு வேறு அளவாக இருக்கும். அப்படிப்பட்ட துணியில் நாம் அகலம் அதிகமான அளவை பேஸ் பண்ணி எடுத்துப்போம். முன் உயரம் எடுக்கும்போது ஷோல்டரோட சென்டர்லேருந்து இந்த தையல்லேருந்து எடுக்கிறோம். இந்த டாட்டை பிடிச்சிக்கிறோம். டாட் வரைக்கும் இப்படி எடுத்துக்கிறோம். துணியில் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறோம். இதில் இப்படி கையை பிடிச்சி வச்சுட்டு இதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுக்கிறோம். ஃபுல்லாக எடுக்கும்போது எண்டு வரைக்கும் 16.25 வருது. இந்த பட்டிக்கு இப்போவே பட்டி மேல் உயரத்தையும் எடுத்துக்கணும். பட்டி மேல் இந்த தையல் வரைக்கும் 13.25 வருது.
இந்த 16.25 போட்டு முன் உயரம் 16.25 போட்டுக்கிறோம். ப்ளஸ் 1 தையலுக்காக எடுத்துக்கிறோம். பட்டி மேல் உயரம் 13.25 போட்டுக்கிறோம். இதுக்கு கூட அரை இன்ச்சு தையலுக்காக ப்ளஸ் பண்ணிக்கிறோம். கழுத்து கீழ் உயரம் அப்படிங்கிறது வெளிப்பகுதியில் அளக்கிறோம். கழுத்துக்கு கீழே பட்டிக்கு மேலே உள்ள அளவு 4 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி குறைவாக இருக்குது. இந்த தையல் வரைக்கும் எடுத்துக்கணும். 4 இன்ச்சுக்கு ஒரு புள்ளி குறைவாக இருக்குது. நாம் இதுக்கு கூட 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 5.9 எடுக்கிறோம். கைக்குழி கீழ் உயரம் கைக்குழி தையலிருந்து பட்டி தையல் வரைக்கும் உள்ள அளவு 5.6 இருக்குது. இதுக்கு கூட அரை இன்ச்சு தையலுக்காக ப்ளஸ் பண்ணி 6.1 எடுக்கிறோம். இதுவே கைக்குழி பகுதியில், அதாவது இந்த பகுதியில் நாலாவது ஒரு டாட் வந்ததுன்னா, இந்த பகுதியில் ஒரு டாட் வந்ததுன்னா தையலுக்காக 1 இன்ச்சு எடுத்துக்கணும். பட்டி உயரம் பட்டியோட ஒரு தையல்ல இருந்து எண்டு வரைக்கும் எடுத்துக்கிறோம். 3.5 இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 4 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இதில் கம்மா போட்டு இந்த பகுதியில் எந்த அளவு இருக்கோ அதையும் எடுத்துக்கிறோம். இந்த பகுதியில் 2.75 இருக்குது. இதுக்கு கூட அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 3.25 எடுத்துக்கிறோம். ஷோல்டர் வெளிப்பகுதியில் எடுத்தோம்னா தையலுக்காக அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கணும். ஷோல்டர் 2.25 இருக்குது. அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 2.75 எடுத்துக்கிறோம். பின் உயரம் ஷோல்டருக்கு நேர் தையலோட எண்டு வரைக்கும் எடுத்துக்கணும். 15.25 இருக்குது. பின் உயரம் 15.25 இன்ச்சு. இந்த 15.25 இன்ச்சிலிருந்து கழுத்துக்கு பின்னால் கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த 6.75 இன்ச்சு லெஸ் பண்ணால் கிடைக்கிற அளவு 15.25 6.75 கழித்து கிடைக்கிற அளவு 8.5 இன்ச்சு. அதுதான் பின் கழுத்தோட உயரம். இப்படி எடுத்தோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். கை நீளம் எடுக்கும்போது வெளிப்பகுதியில் எடுத்துக்கிறோம். இந்த தையல்ல இருந்து கை எடுக்கும்போது கை இப்படி ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு இந்த ஃபோல்டு மடிப்பின் ஓரமாக எடுத்துக்கணும்.
தையல்லேருந்து எண்டு வரைக்கும் இருக்கிற அளவு 6.75 இன்ச்சு. இதுக்கு கூட நாம் 1 இன்ச்சு தையலுக்காக ப்ளஸ் பண்ணிக்கிறோம். இந்த 1 இன்ச்சு அப்படிங்கிறது மாறும். நமக்கு இது மாதிரி பார்டர் இருந்ததுன்னா மடிப்பிற்காக எடுக்க மாட்டோம். இந்த தையலுக்காக மட்டும் 1/4 இன்ச்சு எடுத்துப்போம். இதே மாதிரி மடிப்பை பேஸ் பண்ணி கை நீளம் குறையிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. கை அகலம் எடுக்கும்போது உள்பக்கமாக எடுத்துக்கிறோம். இந்த கைக்குழியில் வரக்கூடிய இந்த தையலுக்கு நேர் நம்ம எடுத்துக்கணும். இந்த தையலுக்கு நேர் கையில் என்ன அளவு வருது, எந்த இடம் வருதோ அந்த இடத்துல இருந்து இப்படி நீட்டி எடுத்துக்கணும். தையல் எண்டு வரைக்கும் எடுத்துக்கிறோம், 9.5 இன்ச்சு.
இதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, எல்லா அளவுமே எடுத்துக்கலாம். முன் அகலம், பின் அகலம், முன் உயரம், பட்டி மேல் உயரம், கழுத்து கீழ் உயரம், கைக்குழி கீழ் உயரம், பட்டி உயரம், ஷோல்டர், கழுத்து அகலம், முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம், கைக்குழி, கை நீளம், கை அகலம், கையின் கைக்குழி. கையின் கைக்குழி அப்படிங்கிறது கையில் வரக்கூடிய கைக்குழி, வளைவின் அளவு.
துணியை நாம் 11.9, அதாவது 12 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் குறைவாக மடிச்சுக்கிறோம். கட் பண்ணுற வீடியோ நெக்ஸ்ட்டு போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. பின் கழுத்தோட உயரம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 8.5 இன்ச்சு. அந்த 8.5 இன்ச்சு இதில் மார்க் பண்ணிக்கிறோம். இந்த ஷோல்டரையும் இந்த ஷோல்டரையும் சேர்த்து வச்சு பின் கழுத்தில் சென்டர் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி பின் கழுத்துக்கு உயர் அகலம் எடுக்கும்போது சைடில் வரக்கூடிய 2 தையலையும் சேர்த்து வைக்கிறோம். அப்போ கழுத்தோட சென்டர் கிடைச்சிரும். ஷோல்டரோட தையலை நம்ம இந்த துணியில் வைக்கும்போது இந்த 8.5 இன்ச்சில் கழுத்தோட உயரம் வர்ற மாதிரி வைக்கிறோம். பிகினர்ஸ்க்கு இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கழுத்தகலம் எடுக்க ரொம்ப சிரமப்படுறவங்க கழுத்தகலம் 2.5 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு அப்புறம் இதுக்கு இந்த ஷோல்டர் இப்படி வைக்கும்போது எந்த இடத்துல, அதாவது இந்த ஃபோல்டுலேயும் இந்த துணியோட ஃபோல்டு இருக்கணும். துணியில் கழுத்தகலம் எந்த இடத்துல பிளேஸ் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். கழுத்தகலம் 3.25 இன்ச்சு. இந்த 3.25 இன்ச்சில் நாம் முன்கழுத்தோட இந்த தையலை வச்சுக்கிறோம்.
இந்த கழுத்து உயரத்தை மார்க் பண்ணிக்கிறோம். முன் கழுத்து உயரம் 6.1. ஷோல்டர் ஆல்ரெடி மார்க் பண்ணியிருந்தோம் 2.75 இன்ச்சு. அதை நாம் மார்க் பண்ணிக்கிறோம். இதில் உள்பகுதியில் எடுத்துக்கிறோம். ப்ளவுஸில் இந்த ஷோல்டர் தையலை இப்படி மடக்கிக்கிறோம். கைக்குழியோட உயரம் வரைக்கும் துணியை மடக்கிக்கிறோம். இந்த தையல் வரைக்கும் துணியை மடக்கி இதில் வைக்கிறோம். இந்த துணியோட எண்டில் இந்த துணியோட எண்டு வர்ற மாதிரி இதே மாதிரி வளைவாகவே வைக்கிறோம். வச்சு இப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதான் கைக்குழியோட உயரம். கைக்குழி உயரம் 5.75 இன்ச்சு. இதே மாதிரி தான் அளவு எடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.